டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய science book cash on delivery மூலமாக கிடைக்கும். கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் GK மாடல் கொஷின் 46 பார்க்கலாம். முதல் வினா, ஒரு ஒளியாண்டு என்பது? ஒரு ஒளியாண்டு என்பது ஆப்ஷன் பி 9.46 × 10⁻¹৫ மீட்டர். ரெண்டாவது வினா, முடுக்கத்திற்கான வளிநிலை அலகு. முடுக்கத்திற்கான வளிநிலை அலகு option D metre by second square. மூன்றாவது வினா, ஒரு ஆம்பியர் என்பது? ஒரு ஆம்பியர் என்பது ஒரு கூலும் பை ஒரு வினாடி. ஆப்ஷன் ஏ ஒரு கூலும் பை ஒரு வினாடி. நான்காவது வினா, கிட்டப்பார்வை நோயின் பெயர். கிட்டப்பார்வை நோயின் பெயர் ஆப்ஷன் டி மயோபியா. ஐந்தாவது வினா, வேத காலத்தில் மூத்தோர்களை கொண்ட மன்றம் டேஸ் என அழைக்கப்பட்டது. வேத காலத்தில் மூத்தோர்களை கொண்ட மன்றம் டேஸ் என அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் பி சபா. ஆறாவது வினா, டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகம் செய்தவர். டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகம் செய்தவர் ஆப்ஷன் ஏ இல்துமிஸ். ஏழாவது வினா, சமண சமயத்தின் 23வது தீர்த்தங்கரர். சமண சமயத்தின் 23வது தீர்த்தங்கரர் ஆப்ஷன் பி பார்ஷவநாதர். எட்டாவது வினா, முதல் உலகப் போரின் முடிவில் மேற்கொள்ளப்பட்ட வெர்சைல்ஸ் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு. முதல் உலகப் போரின் முடிவில் மேற்கொள்ளப்பட்ட வெர்சைல்ஸ் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு ஆப்ஷன் சி 1919. ஒன்பதாவது வினா, 1886இல் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர். 1886இல் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் ஆப்ஷன் ஏ தாதாபாய் நவ்ரோஜி. பத்தாவது வினா, பெரிலியம் உட்கருவை ஆல்பா கதிரால் தாக்கும்போது புரோட்டான்களுக்கு இணையான நிறைவுள்ள துகள்கள், அதாவது நியூட்ரான் வெளியேறுவதை கண்டறிந்தவர் யார்? பெரிலியம் உட்கருவை ஆல்பா கதிரால் தாக்கும்போது புரோட்டான்களுக்கு இணையான நிறையுள்ள துகள்கள் வெளியேறுவதை கண்டறிந்தவர் யார்? Option C James Chadwick.
11வது வினா, மெர்காப்டன் என்பது டேஸ் சார்ந்த கலவையாகும். மெர்காப்டன் என்பது டேஸ் சேர்ந்த கலவையாகும். Option A sulphur hydrogen. 12வது வினா, ஊறுகாய் நீண்ட நாள் கெடாமல் இருப்பதற்கு காரணமான அமிலம். ஊறுகாய் நீண்ட நாள் கெடாமல் இருப்பதற்கு காரணமான அமிலம். Option A vinegar, option B acetic அமிலம், ஆப்ஷன் சி பென்சாயிக் அமிலம், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 13வது வினா, சனியின் மிகப்பெரிய துணைக்கோள். சனியின் மிகப்பெரிய துணைக்கோள். Option B Titan. 14வது வினா, குற்றாலம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? குற்றாலம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option A Tirunelveli. 15வது வினா, 1623இல் இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர். 1623இல் இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர். Option A Oswald Bauhin. 16வது வினா, இரத்த மாற்று அறுவை சிகிச்சையை முதலில் செய்தவர். இரத்த மாற்று அறுவை சிகிச்சையை முதலில் செய்தவர். Option D James Blundell. 17வது வினா, பூச்சியுண்ணும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. பூச்சியுண்ணும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. Option A Nepenthes Drosera, option B Utricularia, option C Dionaea. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 18வது வினா, விட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படும் நோய். விட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படும் நோய். ஆப்ஷன் டி இரத்த கசிவு. பொறுத்துக வினா, மனிதன், புறா, தவளை, எலி. திசையில் Rana hexadactyla, Rattus rattus, Homo sapiens, Columbia livia. சரியான விடை ஆப்ஷன் 3 4 1 2. மனிதன்னா ஹோமோசெப்பியன்ஸ், புறா கொலம்பியா லிவியா, தவளை ராணா ஹெக்ஸா டாக்டைலா, எலி ரேட்டஸ் ரேட்டஸ். 20வது வினா, தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படும் கண்டம். தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படும் கண்டம். ஆப்ஷன் பி ஐரோப்பா. அடுத்து பொறுத்துக வினா, பகுதிகள் அதோட தலக்காற்றின் பெயர் கொடுத்துருக்காங்க. தார் பாலைவனம் பிரான்ஸ், இத்தாலி.
Mistral, Bora, Lu. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 1 2. தார் பாலைவனம், லூ, பிரான்ஸ் மிஸ்ட்ரல், இத்தாலி போரா. அப்போ 3 1 2. 22வது வினா, இந்தியா மற்றும் சீனாவிற்கு இடையிலான எல்லைக்கோடு. இந்தியா மற்றும் சீனாவிற்கு இடையிலான எல்லைக்கோடு ஆப்ஷன் பி மக்மோகன் கோடு. 23வது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி எத்தனை அடுக்குகளை கொண்டது? சரக்கு மற்றும் சேவை வரி எத்தனை அடுக்குகளை கொண்டது? ஆப்ஷன் பி 5. 24வது வினா, மனித மேம்பாட்டு குறியீடு என்பது டேஸ் ஆம் ஆண்டு முதல் பாகிஸ்தானின் முகபப் உல் ஹிக் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. மனித மேம்பாட்டு குறியீடு என்பது டேஸாம் ஆண்டு பாகிஸ்தானின் முகஹப் உல் ஹிக் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்ஷன் பி 1990. 25வது வினா, டிபிஐ என்பது தனிப்பட்ட வருமானம் மைனஸ் நேர்முக வரி. ஆப்ஷன் ஏ நேர்முக வரி. டிபிஐ என்பது தனிப்பட்ட வருமானத்திலிருந்து நேர்முக வரியை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு டிபிஐ கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து 26வது வினா, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மிக குறைவான எழுத்தறிவு சதவிகிதத்தை, அதாவது 63.8% பெற்றுள்ள மாநிலம் எது? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மிக குறைவான எழுத்தறிவு சதவீதத்தை 63.8% பெற்றுள்ள மாநிலம் எது? Option B Bihar. அடுத்து 27வது வினா, தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1949. 28வது வினா, இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் ஆப்ஷன் டி V.A. Smith. 29வது வினா, கடமைகள் குறித்து, அதாவது அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய ஸ்வரன் சிங் கமிட்டியானது அமைக்கப்பட்ட ஆண்டு. அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய ஸ்வரன் சிங் கமிட்டியானது அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1976. 30வது வினா, அக்னிச்சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர். அக்னிச்சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் பி அப்துல் கலாம்.